தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் 4. பணியாட்களின் கூட்டம் எஜமானர்களை வரவேற்பதற்காக வாயிலுக்கு ஓடி வரவில்லை. ஒரு 12 வயது பெண் மட்டுமே தென்பட்டாள். அவளைத் தொடர்ந்து வீட்டுக்கு வெளியே வந்தான் பியோதரை உருவத்தில் மிகவும் ஒத்திருந்த ஓர் இளைஞன். இலச்சினை பொறித்த வெள்ளை பொத்தான்கள் தைத்த பனி உடுப்பு அணிந்திருந்த அவன் பாவேல் பெத்ரோவிச் கிர்சினாவின் ஊழியன். அவன் ஒன்றும் பேசாமல் பெட்டி வண்டி கதவை திறந்துவிட்டு சவாரி வண்டி மூடு திரையை அகற்றினான். நிக்கலாய் பெத்ரோவிச் மகனுடனும் பசாராவுடனும் அநேகமாக வெறுமையாயிருந்த இருண்ட கூடத்தின் வழியே விருந்தறைக்கு சென்றார்கள். கூடத்தின் கதவுக்கு பின் இளம் பெண் முகம் ஒன்று தோன்றி மறைந்தது. நவீன பாங்கில் அலங்கரித்த விருந்தறைக்குள் புகுந்ததும் நிக்கலாய் பெத்ரோவிச் தொப்பியை கழற்றிவிட்டு தலைமுடியை தட்டியவாறு, ஆஹா, வீடு வந்து சேர்ந்து விட்டோம். முக்கியமானது இப்பொழுது சாப்பிட்டு விட்டு இளைப்பாறுவதுதான் என்றார். சாப்பிடுவது உண்மையாகவே மோசமாயிருக்காதுதான் என்று சோம்பல் முறித்துவிட்டு நீள் சோபாவில் உட்கார்ந்தான் பசாராவ். ஆமாம், சாப்பாடு பரிமாறுங்கள் சீக்கிரம் என்று காரணம் எதுவும் இல்லாமலே கால்களை தொப்பென்று அடித்தார் நிக்கலாய் பெத்ரோவிச். இதோ புரோகோபிச்சும் சரியான நேரத்துக்கு வந்துவிட்டான். ஒடிசலான மேனியும் நரை முடியும் பழுப்பு நிறமும் கொண்ட ஒருவன் விருந்தறைக்குள் வந்தான். அவனுக்கு 60 வயது இருக்கும். செப்பு பொத்தான்கள் தைத்த பழுப்பு நிற நீள்கோட்டும் ரோஜா நிற கழுத்துக்குட்டையும் அணிந்திருந்தான். முகம் மலர முறுவலித்தவாறு அவன் ஆர்காதி அருகே போய் அவன் கையை முத்தமிட்டான். பின்பு விருந்தாளிக்கு தலை வணங்கிவிட்டு கதவருகே ஒதுங்கி கைகளை முதுகுப்புறம் வைத்துக் கொண்டான். என்ன புரோகோபிச், பிள்ளை கடைசியில் வந்துவிட்டான் நம்மிடம், எப்படி இருக்கிறான் என்றார் நிக்கலாய் பெத்ரோவிச். ரொம்ப நன்றாயிருக்காங்க என்று மறுபடி முகமலர புன்னகை செய்த கிழவன் சட்டென்று அடர்ந்த புருவங்களை தெரித்து கொண்டு சாப்பாடு பரிமாற உத்தரவா என்று கம்பீரமாக கேட்டான். ஆமாம், பரிமாறு சீக்கிரம். ஆனால் நீங்கள் முதலில் உங்கள் அறைக்கு போக வேண்டாமா பசாரா? வேண்டாம், நன்றி, தேவையில்லை. என் கை பையை மட்டும், இதோ இந்த கூப்பாயத்தை மட்டும் அறைக்கு கொண்டு போக சொல்லுங்கள் என்று மேலங்கியை கழற்றினான் பசாராவ்.
ரொம்ப நல்லது புரோகோபிச், இவருடைய மேல்கோட்டை வாங்கிக் கொள்ளேன். புரோகோபிச் ஒன்றும் விளங்காதவன் போல பசாராவின் கூப்பாயத்தை இரண்டு கைகளாலும் எடுத்து தலைக்கு மேல் உயர தூக்கி பிடித்தவாறு நுனி கால்களால் நடந்து அறைக்கு வெளியே சென்றான். அப்புறம் அர்காதி, நீ உன் அறைக்கு போக வேண்டுமா? ஆமாம், கொஞ்சம் துப்புரவு செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு அர்காதி கதவு பக்கம் போக அடியெடுத்து வைத்தான். அதற்குள் அறைக்குள் வந்தார் நடுத்தர உயரமுள்ள ஒருவர். ஆங்கில மோஸ்தார் கருப்பு சூட்டும் தாழ தொங்கிய நாகரிகமான டையும் பாலிஷ் சோடுகளும் அணிந்திருந்த அவர் ஆர்காதியின் பெரிய தகப்பனார் பாவேல் பெத்ரோவிச் கிர்சனாவ். தோற்றத்தில் அவரை 45 வயதுக்கு மதிக்கலாம். ஒட்ட கத்தரித்த அவருடைய நரைமுடி புது வெள்ளி போல மின்னியது. கூரிய நுண் உளியால் செதுக்கப்பட்டது போன்று மிக செப்பமாக அமைந்த அவரது திருத்தமான கடுத்த முகம் சுருக்கங்கள் இல்லாதிருந்தது. சீரிய அழகின் சுவடுகள் அதில் காணப்பட்டன. பளிச்சிட்ட கரிய நீள்வட்ட விழிகள் சிறப்பாக நன்றாய் இருந்தன. வனப்பும் உயர்குடி பண்பும் இளகிய அவரது உருவம் முழுவதுமே இளமை வடிவமைப்பும் வழக்கமாக 20-25 வயதுக்கு பின் மறைந்துவிடும் மேல் நோக்கி வளரும் போக்கும் கொண்டிருந்தது. பாவேல் பெத்ரோவிச் காற்சட்டை பையிலிருந்து நீண்ட ரோஜா நிற நகங்கள் கொண்ட அழகிய கையை வெளியில் எடுத்தார். பருத்த ஓப்பல் மணி பொத்தான் போட்ட சட்டை கையின் பனி வெண்மை காரணமாக அந்த கரம் இன்னும் எழில்மிக்கதாக தோன்றியது. கையை மருமகன் புறம் நீட்டி ஐரோப்பிய தோரணையில் ஷேக்கன் செய்த பின் ரஷ்ய வழக்கப்படி மும்முறை அவனை முத்தமிட்டார். அதாவது மணம் கமழும் மீசையால் அவனுடைய கன்னங்களை மும்முறை தொட்டார். நல்வரவு என்று பிறகு கூறினார். நிக்கலாய் பெத்ரோவிச் பசாராவை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். பாவேல் பெத்ரோவிச் தம் நுடங்கும் இடையை சற்றே வளைத்து மென்முறுவல் செய்தாரே தவிர கையை அவன் புறம் நீட்டாமல் மறுபடி பையுக்குள் நுழைத்துக் கொண்டார். நீங்கள் இன்றைக்கு வரமாட்டீர்கள் என்று நினைத்துவிட்டேன். வழியில் ஏதாவது நேர்ந்ததோ என்று பரிவுடன் தலையை அசைத்து தோள்களை குலுக்கி நேர்த்தியான வெண்பற்களை காட்டியவாறு இனிய குரலில் கேட்டார். ஒன்றும் நேரவில்லை. நாங்கள்தான் இப்படி நேரம் கடத்திவிட்டோம். இப்பொழுது எங்களுக்கு ஓநாய் பசி எடுக்கிறது. அப்பா, புரோகோபிச்சை சீக்கிரப்படுத்துங்கள், நான் இதோ வந்து விடுகிறேன் என்றான் அர்காதி.
பசாராவ் திடீரென்று இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்து, பொறு, நானும் உன்னுடன் வருகிறேன் என்றான். இரு இளைஞர்களும் வெளியே சென்றார்கள். யார் இவன் என்று கேட்டார் பாவேல் பெத்ரோவிச். அர்காதியின் சிநேகிதன், அறிவு கூர்மை உள்ளவனாம். இவன் நம் வீட்டில் தங்கப் போகிறானோ? ஆமாம். இந்த சடையனா? ஆமாம் என்கிறேனே. பாவேல் பெத்ரோவிச் நகங்களால் மேசையில் தாளம் போட்டார். அர்காதிக்கு துணிச்சல் அதிகமாகிவிட்டதை காண்கிறேன். அவன் திரும்பியதில் எனக்கு மகிழ்ச்சி. சாப்பாட்டின் போது குறைவாகவே பேசினார்கள். அதிலும் பசாராவ் அநேகமாக ஒன்றுமே பேசவில்லை. நிறைய சாப்பிட மட்டுமே செய்தான். நிக்கலாய் பெத்ரோவிச் தமது பண்ணையர் வாழ்க்கையின் பல்வேறு நிகழ்ச்சிகளை விவரித்தார். வரவிருந்த அரசாங்க நடவடிக்கைகளையும் கமிட்டிகளையும் கமிட்டி உறுப்பினர்களையும் பற்றியும் இயந்திரங்களை பயன்படுத்துவதின் இன்றியமையாமை பற்றியும் இன்னும் பல விஷயங்கள் பற்றியும் பேசினார். பாவேல் பெத்ரோவிச் உணவறையில் முன்னும் பின்னுமாக மெதுவாக நடந்தார். அவர் இரவில் சாப்பிடுவதே கிடையாது. சிவப்பு ஒயின் நிறைந்த மது கிண்ணத்தை எப்போதாவது எடுத்து சற்று பருகினார். இன்னும் அரிதாக எப்போதாவது மட்டுமே ஏதேனும் கருத்து அல்லது சரியாக சொன்னால் ஆஹா, ஓஹோ, ம் என்ற வியப்பு குறிகளை வெளியிட்டார். அர்காதி பீட்டர்ஸ்பர்க் செய்திகள் சிலவற்றை தெரிவித்தான். ஆனால் அவனுக்கு ஓரளவு கூச்சமாக இருந்தது. அப்பொழுதுதான் பிள்ளை பருவத்தை கடந்தவன் தன்னை சிறுவனாகவே காணவும் மதிக்கவும் பழகிவிட்டவர்களுக்கு நடுவே திரும்பியதும் வழக்கமாக உணரும் கூச்சம் அது. அவன் தேவையில்லாமலே தன் பேச்சை நீட்டினான். தகப்பனாரை அன்பு சொல்லால் அழைப்பதை தவிர்த்தான். ஒரு தரம் அதற்கு பதில் தந்தையே என்று கூட வாய்க்குள்ளாக கூறினான். அளவு மீறிய துடுக்குடன் தானே விரும்பியதை காட்டிலும் எவ்வளவோ அதிக வைனை தன் கிளாஸில் ஊற்றிக்கொண்டு முழுவதையும் குடித்து தீர்த்தான். புரோகோபிச் அவன் மேல் வைத்த கண்ணை எடுக்காமல் வெறுமே உதடுகளை மென்று கொண்டிருந்தான். சாப்பாடு முடிந்ததுமே எல்லோரும் தம் தம் அறைகளுக்கு போய்விட்டார்கள். அர்காதியின் கட்டில் அருகே நீல அங்கியும் தானுமாக உட்கார்ந்து குட்டை சுங்கானை புகைத்தவாறே பசாராவ் சொன்னான். உன் பெரியப்பா விசித்திரமான பேர்வழியப்பா. பட்டிக்காட்டிலே என்ன பகட்டு பாரேன், நகங்கள் தான் எப்பேற்பட்டவை, காட்சியில் வைக்கலாம் போல.
உனக்கு விஷயம் தெரியாது. ஒரு காலத்தில் அவர் காதல் மன்னராய் இருந்தாராக்கும். அவருடைய கதையை எப்போதாவது உனக்கு சொல்கிறேன். அவர் அழகராய் இருந்தார். பெண்களை அப்படி பித்து பிடிக்க வைக்க கூடியவர். அப்படியா செய்தி? பழைய நினைவின் குறியோ இது? இங்கே மயக்குவதற்கு ஒருவரும் இல்லை என்பதுதான் வருத்தம். நானும் பார்த்தேன், அவருடைய கழுத்துப்பட்டை எப்படி விரைப்பாயிருந்தது, கல் போல. அப்புறம் மோவாய்தான் எவ்வளவு கச்சிதமாக மழிக்கப்பட்டிருந்தது. அர்காதி, இது வேடிக்கை அல்லவா? இருக்கலாம், ஆனால் அவர் மெய்யாகவே நல்ல மனிதர், பழங்கால மனிதர். ஆனால் உன் தகப்பனார் அருமையான ஆள். அவர் கவிதை படிப்பது என்னவோ வீண். பண்ணை நிர்வாகத்தை அவர் அறிந்திருப்பது சந்தேகம். என்றாலும் நல்லியல்பு உள்ளவர். என் தகப்பனார் தங்கமானவர். அவர் கூச்சப்படுவதை கவனித்தாயா இல்லையா? அர்காதி தலையை ஆட்டினான். ஏதோ தான் கூச்சப்படவில்லை போல. பசாராவ் பேச்சை தொடர்ந்தான். கிழப்பருவத்தில் காதற் கனவு காணும் இந்த ஆட்கள் இருக்கிறார்களே, விந்தை பேர்வழிகள். தங்கள் நரம்பு மண்டலத்தையே சிதைத்து ஒரே பதற்றமும் சிடுசிடுப்பும் உள்ளவர்களாகவே மாறிவிடுகிறார்கள். அவர்களுடைய சமநிலை குலைந்து விடுகிறது. கிடக்கிறது, விட்டுக்கொடு. என் அறையில் ஆங்கில பாங்கு கழுவு களம் அமைத்திருக்கிறது. ஆனால் கதவை பூட்ட முடியவில்லை. இருந்தாலும் இதை பாராட்டி ஊக்க வேண்டியதுதான். ஆங்கில பாங்கு கழுவு களம் என்றால் முன்னேற்றமாயிற்றே. பசாராவ் போய்விட்டான். இன்ப உணர்வு அர்காதியை ஆட்கொண்டது. சொந்த வீட்டில் பழக்கமான படுக்கையில் படுத்து அன்பார்ந்த கரங்கள் பாடுபட்டு தயாரித்த போர்வையை போர்த்தி கொண்டு உறங்கலாம். செவிலித்தாயின் கரங்கள், அன்பும் பரிவும் உள்ள களைப்பறியாத அந்த கரங்கள் இதை தயாரித்திருக்கலாம். அர்காதி தன் செவிலித்தாய் எகோரோவ்னாவை நினைவுபடுத்திக் கொண்டு பெருமூச்செறிந்தான். சொர்க்க சாம்ராஜ்யம் அவளுக்கு கிட்டுவதாக என்று வேண்டிக் கொண்டான். தன்னை பற்றி அவன் பிரார்த்தனை செய்யவில்லை. அவனும் பசாராவும் விரைவில் உறங்கிவிட்டார்கள். ஆனால் வீட்டிலிருந்த மற்றவர்கள் வெகுநேரம் வரை உறங்கவில்லை. மகன் திரும்பி வந்ததால் நிக்கலாய் பெத்ரோவிச் கிளர்ச்சி அடைந்திருந்தார். அவர் படுக்கையில் படுத்துக்கொண்டு விளக்கை அணைக்காமல் கையை தலைக்கு மேல் வைத்தவாறு நீண்ட எண்ணங்களில் ஆழ்ந்திருந்தார்.
அவருடைய தமையனார் நள்ளிரவு கடந்து நெடுநேரம் வரை தம் அலுவலறையில் நிலக்கரி தணிந்து எரிந்து கொண்டிருந்த கணப்புக்கு முன் பீட்டர்ஸ்பர்க் கம்மியன் காம்பஸ் தயாரித்த அகன்ற சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். அவர் உடை களையவில்லை. கால்களில் மட்டுமே பாலிஷ் சோடுகளுக்குப் பதில் குதிகள் அற்ற சிவப்பு சீன செருப்புகள் மாட்டியிருந்தார். காலின் யானி செய்தித்தாளின் கடைசி இதழ் அவர் கைகளில் இருந்தது. ஆனால் அவர் அதை படிக்கவில்லை. சில வேளைகளில் தழல் தணிந்து அடங்கியும் சில வேளைகளில் குபீரென்று மூண்டு எரிந்தும் கொண்டிருந்த கணைப்பையே உற்று பார்த்தவாறு இருந்தார் அவர். அவருடைய எண்ணங்கள் எங்கே அலைந்தனவோ ஆண்டவனே அறிவான். ஆனால் அவை கடந்த காலத்தில் மட்டுமே சஞ்சரிக்கவில்லை. அவர் முகத்தோற்றம் ஒரே முனைப்பும் கடுப்பும் கொண்டிருந்தது. ஒருவன் பழைய நினைவுகளில் மட்டுமே ஆழ்ந்திருக்கும் பொழுது இத்தகைய தோற்றம் உண்டாவதில்லையே. வீட்டின் பின்கட்டில் இருந்த சிறு அறையில் நீல அங்கியும் கருங்கூந்தலை மூடிய வெண்தலை குட்டையும் அணிந்து பெரிய பெட்டி மேல் உட்கார்ந்திருந்தாள் யுவதி ஸ்வெனிச்சா. ஒரு சமயம் உற்று கேட்பதும், மறு சமயம் தூங்கி வழிவதும், பின்னொரு சமயம் பாதி திறந்த கதவுக்கு அப்பால் தெரிந்த குழந்தை கட்டிலை பார்ப்பதுமாக இருந்தாள். உறங்கும் குழந்தை ஒரு சீராக மூச்சு விடுவது அங்கிருந்து கேட்டுக்கொண்டிருந்தது. அத்தியாயம் 4 முடிந்தது.